நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்ச் வந்து சாம்பாரும் மீன் வறுவலும். சாம்பார் வந்து வெளியில் அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து மீன் வறுக்க வந்து ரெடி பண்ணுவோம்ல, இந்த சாந்து போடுவோம்ல, அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாலாம் செய்ய மாட்டேன். சும்மா பூண்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு மிளகாய் தூள் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு உப்பு போட்டு ஊற வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் மீன். அப்படி தான் நான் சமைச்சு சாப்பிடுவேன். பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, சின்ன பொண்ணுக்கு ஜுரம் அடிக்குது, தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏந்திரிக்கிறதுக்குள்ளே சிம்பிளாக வந்து நம்ம வந்து மீனை வறுக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ பார்த்துட்ருக்கீங்க, யாருன்னு தெரில. மீன் வந்து வறுக்க போகிறோம். இங்கே பாருங்க, சாம்பார் மீன் வறுவல்.
ஹாய் குமார், ஹாய். வாங்க John. Where are you from? Mayiladuthurai. முன்னாடியே ஒரு வாட்டி வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஹரிஷ்குமார் அக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்காலர்ஷிப் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. அப்பெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. பாப்பா ஏஞ்சிட்டாங்க. அக்கா, உங்க கடை எங்க இருக்கு? கடையா? யாரு கடை வச்சிருக்கா? நான் மீன் வீட்டில் தான்ப்பா வறுக்கிறேன். அது கடை கிடையாது, வீடு தான். என் பொண்ணு ஏந்திரிச்சிருச்சு, தூங்காங்க. ஏன் சாமி இரு வர, கதவு சாத்திட்டு வரேன் இரு அம்மா. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க இப்பதான் தூங்க வச்சிருந்தேன், ஏந்திரிச்சிட்டாங்க, அழுகுறாங்கப்பா. அம்மாடி, சாப்பாடு வடிச்சிருக்கு, நிமித்தி வச்சிட்டோம்னா வச்சுங்களேன். பாப்பா இப்போதைக்கு விடாது, கொஞ்சம் லேட்டாக தான் சமைச்சு சாப்பிட்ற போல இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஏஞ்சிட்டாங்க, அழுவாங்க. மருந்து போட்டு தூங்க வச்சிருந்தா. வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா தங்கமே. யாரே யாரே இங்க பாரு, ஏன் அழுவுறீங்க? இவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை, ஜுரம் அவங்களுக்கு. மருந்து போட்டு ஆளை தூங்க வச்சிருந்தேன், இப்பதான் ஏந்திரிச்சிட்டாங்க. அதுக்குள்ள மீன் வறுக்கலான்னு பார்த்தா ஏந்திரிச்சிட்டே சாமி நீனு. சரி வா தூங்கு, திரும்பி தூங்குறியாடா? இப்ப அம்மா மடியில படுத்து தூங்கு, வாடா. சல்ல பொண்ணாண்டி, தங்க பொண்ணாண்டி. So so row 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 row. அம்மா அம்மா தூங்க வைக்கிறேன். ரே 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 அரரோ அரிரரோ, தூங்கு தக்காளி தூங்கு தூங்கு தக்காளி தூங்கு. ரோ ரோ ரோ. அம்மாவும் அப்பாவும் கத்திரி கொல்லைக்கு போயிருக்காங்க. தூங்கு தக்காளி தூங்கு தக்காளி தூங்கு. ரோ ரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரே ரே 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 ரே.
என் கண்ணே யாரடிச்சா அழுவுறது? என் தங்கமே யாரடிச்சா சல்ல பொண்ணு அழுவுறது? பட்டு பொண்ணு யாரடிச்சா? என் சாமி ஏன் யாரடிச்சா? தூங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஒன்றும் சரியில்லை. இப்பயே லைட்டாக ஜுரம் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால தான் ஆள் ஏஞ்சதும் திரும்பி தூங்குது. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, யாருன்னு தெரியலையே. தூங்கிட்டாங்க புள்ள. Hi friends. 4X வாங்க வாங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டாச்சா? எங்க வீட்டில் இப்பதான் சமைச்சிட்டு இருக்கோம் மதியத்துக்கு. எந்த ஊர் நீங்க? நாங்க சீர்காழி, மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. தூக்கம் எனக்கு வருது. நைட்லாம் சளி போல, நைட்லாம் தூங்க விடவே இல்லை பாப்பா. நைட்டு 1 மணி பக்கம் ஏஞ்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த எண்ணெய்லாம் காய்ச்சி தடவி விடுவோமா, அதெல்லாம் காய்ச்சி தடவி விட்டு தூங்க வைக்கவே மணி 1:30 ஆயிடுச்சு. சம்பத் என்னது சம்பருத்தி சமையலா? செம்பருத்தி சமையலா? ஹாய், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அதனால இப்ப எனக்கு தூக்கம் வருது.
என்ன ஊரு? புரியல. ஓ, புரியலப்பா. என் பெயர் ஜெயஸ்ரீ சிஸ்டர். அப்படியே வாங்க வாங்க ஜெயஸ்ரீ, நல்லா இருக்கீங்களா? முரட்டு சிங்கல் ப்ரோ, ப்ரோ வாங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நேத்தி தான் வரவே இல்லை, லைவ்ல பார்க்கவே இல்லை உங்களை. எனக்கு வேலை இருந்துச்சு. அப்படியா, சரி சரி ப்ரோ. எனக்கும் வேலை தான் இருக்கு. வேலையை தான் லைவா போட்டுக்கிட்டு இப்போ வேலையை பார்த்துக்கிட்டே பேசிட்டு இருக்கேன். லைவுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்க முடியாது நம்மளால. நம்மளால வேலையை மட்டும் செஞ்சுட்டே தான் லைவ் போட முடியும். சரி, ஒரு நிமிஷம் இருங்க, பாப்பா வந்து அந்த யானையில தூங்க வச்சுட்டு வந்துடுறேன். குறிஞ்சிப்பாடியா? ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. உனக்கு வேலை இதுதானா? எனக்கா? ஆமா, எனக்கு இன்னும் வேலை அதிகமா இருக்குப்பா. உனக்கு தெரியாதா? நான் பாப்பா தூங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சாம்பார் வச்சிருக்கேன், மீன் வறுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்ப லைவ்ல தான் இருந்துட்டு ரெடி பண்ணா, அதுக்குள்ள பாப்பா ஏந்திரிச்சிட்டு சரி மறுபடியும் தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சுட்டு ஒரு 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 ஒன்னா தூங்கிடுச்சு. எனக்கு இந்த லைவ் போடுறது தான் வந்து வேலையா இருந்தா எப்படி எங்க வீட்டுக்காரர் யார் பாத்துக்கிறது, என் பிள்ளைங்களை யார் பாத்துக்கிறது? மதியம் என்ன சமையல்? எங்க வீட்டுல வந்து சாம்பார், மீன் வறுவல். சாப்பாடு வடிச்சாச்சு, சாம்பார் கொதிச்சிட்டு இருக்குப்பா. உங்க வீட்டுல சிஸ்டர்? குவைத்துல இருக்கீங்களா? ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க. எனக்கு அடிக்கடி அடிக்கடி வந்து ஞாபகம் வர்றது இல்லை, தோன்றது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர்காழிங்கிற பாரு, நம்ம உள்ளூர்ல இல்லாத வேலை குவைத்துல என்ன வேலை இருக்கும், வெளிநாட்டுலாம் போறாங்களே அவங்களாம் ஏன் அங்கே போறாங்க அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும் எனக்கு. நான் எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருப்பேன். இப்போ கூட எங்கேயோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, ஆக்சிடென்டா தீ விபத்து ஏதோ ஒரு ஊர்ல, சரியா தெரியல எந்த ஊருன்னு. அந்த நியூஸை பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் கேட்டேன் எங்கள் மாமாட்ட, அவங்களாம் எப்போ போய் ஒய்ஃபை பார்த்துருப்பாங்க, பிள்ளைங்கள பார்த்துருப்பாங்க, எப்போ போய் இப்போ பிள்ளைங்கள பார்த்துருப்பாங்க, ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்திருப்பாங்க, பாவம்ல இந்த மாதிரி ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு இங்கே இல்லாமல் எதுக்கு அங்கே போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நான் சும்மா கேட்டுட்டே இருப்பேன். அது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்கள நினச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. என் ஃப்ரெண்டுங்களோட ஹஸ்பண்ட்லாம் வெளிநாட்டில் தான் இருக்காங்க. அப்படி என்ன அவ என் ஃப்ரெண்டெல்லாம் சந்தோஷத்தை பார்த்துருப்பான்னு எனக்கு தெரியல. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே போனால் வந்து காசெல்லாம் சேர்த்து வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க, இங்கன்னா வந்து பாதி காசு செலவாயிரும், அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஆனால் ஆயிட்டு போட்டும், நம்மளுக்கு நிம்மதிக்காக தான், நம்ம சந்தோஷத்துக்காக தான் சம்பாதிக்கிறோம். அந்த சந்தோஷத்தையும் இழந்து நம்ம வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறோம்ல, அதுக்கு எவ்வளவா இருந்தா என்ன, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம குடும்பத்தை பார்க்கலாம்ல அப்படின்னு என் ஃப்ரெண்டுங்கள்ட்டலாம் சொல்லுவேன். ரொம்ப கஷ்டமா இருக்கும். பாப்பாவை தூங்க வைங்க. கண்டிப்பா அதை யானையில போட போறேன். இங்கதான் நடந்துச்சா? பத்திரமா இருங்கப்பா. என் ரூம் பக்கத்துலயா? சரி, நடந்தது நடந்து போச்சு. பத்தவங்க எல்லாம் பத்திரமா இருந்தா சரி. என் பேர் சௌமியாப்பா. அம்மாடி. சரி சரி, தூங்குடா தூங்குடா சாமி, தூங்கு சாமி. அம்மா மீன் வறுத்துட்றேன், தூங்கு தூங்கு. அப்பா அப்பா வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்துல. எந்த ரூம்ல இருந்து மூணாவது லைனா? அப்படியா? சரி சரி ப்ரோ. கஷ்டமா இருந்திருக்கும்ல உங்களுக்குலாம். உடனே ஃபோன் வந்திருக்குமே வீட்ல இருந்து. தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு தூளியில போட்டா. நீங்க எந்த ஊர் சிஸ்டர்? நான் சென்னையில இருக்கேன். அப்படியா? நான் சீர்காழி தான்ப்பா. மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு சீர்காழி. சந்திரா சந்திரா ஹாய் சொல்றீங்களா? டைம் காமிக்கிறீங்களே, என்னன்னு தெரியலையே. தூங்காம முழிச்சுக்கிட்டே படுத்திருக்கு யானையில. நான் வேற யானையை ஆட்டிக்கிட்டு இருக்கேன். நானும் நிறைய பார்த்தேன். நேர்ல பாத்தீங்களா?
தூங்கு சாமியா, தூங்க மாட்டியா? ஏன் வரியா? அம்மா வந்து மீனை மட்டும் அப்படியே வறுப்போம் வச்சுக்கிட்டே வறுக்கிறோம், வரியாடா சாமியா? ம் சரி. ம் ம் மட்டும்தான் போடுறாங்க. யாரோ லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. காற்று சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஃபேன் ஓடிட்டு இருக்கீங்க, காற்று சத்தம் தான் கேட்கும். ஒரு சில பேர் அந்த மாதிரி யார் சத்தம் கேட்டாலே இப்படி ஓடிடுறாங்க, லைவ்ல இருக்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரொம்ப சவுண்டா இருக்கு அப்படின்னு. ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க, யார் போட்டீங்கன்னு சொல்லுங்க, thanks சொல்றேன். சாமி வாடா, நீ தூங்க மாட்டாடா எனக்கு தெரிஞ்சிச்சுடா, வாடா. ஏந்திருக்கீங்களா பட்டு? தங்க வா, இரு அம்மா வர, இரு வச்சுட்டு வா. அவங்க தூங்க மாட்டாங்க போல, நான் தூக்கிக்கிட்டே வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிப்போம். மணி ஆயிடுச்சு. இருடா இரு, அம்மா வரேன். அப்பாடி அம்மாடி அப்பாடி அம்மாடி. தங்க பொண்ணு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, கை காட்டு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சொல்லு, ஹாய் சொல்லு. டாட்டா காமி, டாட்டா காமிடா, டாட்டா காமி. காமிக்க மாட்டியா? ஏன் முறைக்க பாக்குற? வா. அவங்க கோவம், தூக்கம் கிளையவே இல்லை போல. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லியா? கோவமா இருக்கியா? அம்மா மேல கோவமா இருக்கியா? கோழிகிட்ட விளையாடணுமாடா? ம், மீன் வேணுமா? அது மீன் பாரு. ஏ மீன் வந்துச்சுடா சாமி. மீன் சாப்பிடுமா? ஐயோ கை வைக்க கூடாது. மீன் வந்து வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து மிளகாய் தூள்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சிருவோம். கடையில மிளகாய் தூள் வாங்கினதுனால ஒரு திக்காவே இல்லையே.
யாரோ சைலண்டாக பார்த்துட்டு இருக்கீங்க லைவ், யாருன்னே தெரியல. புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்கப்பா. பிசு பிசுன்னு ஒட்டுது. அங்க கீழே நிக்கிறியடா, கீழே கோழிகிட்ட நிக்கிறியா? அம்மா மாங்காய் அரிஞ்சு போட்டு வரேன். ஆ கீழேயே இறங்க மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ், அழுதுகிட்டே இருக்கு. அதனால தூங்க வச்சேன், சீக்கிரமா வேலையை முடிச்சிடலான்னு. கடைசியில் ஏந்திச்சிட்டாங்க அவங்க. ரொம்ப நேரமா தூங்கிட்டு இருக்காங்க. போமா டேய் சாமி இங்க நில்லு. ஆமாடி, கீழே நில்லு, கீழே நில்லு. என்னது கோழியாடா? நம்ம கோழி குஞ்சு இன்னொன்னு காணுமே. வா வா, வெளில வா, வெளில வெளில. ஒரு ஷாலை விட்றா சாமியா. பியா பியா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் அக்கா சொல்லு, ஹாய் அக்கா சொல்லு, ஹாய் அக்கா. என்னையே தான் சுத்திக்கிட்டு இருப்ப நீனு, ஒரு இடத்துக்கு கூட போக மாட்டேன் தனியா. ஐயோ சு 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 போறியாடா? ஐயோ ஐயோ, பே. போ, இப்படி நில்லு, இங்க நில்லுடா. அம்மா அம்மா அடுப்பை தள்ளி விட்டுரு வரேன், நில்லுடா. இல்லை இல்லை, கையை வச்சிடாத.
சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் வேற போடணும். இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், அம்மா வந்துட்டேன், இரு இரு இரு, மாங்காய் வந்து போட்டுடுறேன். அழுவாதடா. சரி, என் பொண்ணு வந்து நம்மளை பேச விட மாட்டாங்க போல. அதனால நான் அதை வந்து கட் பண்ணிட்டு வீட்டு வேலையை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, அழுதுகிட்டே இருக்காங்க. சாமி யார் யார் தான் வந்துட்டாமா தங்க பொண்ணே, யார் அடிச்சது பிள்ளைய? சரி சரி, அம்மா சாம்பார் வச்சுட்டா சாப்பிட போறோம் நம்ம. சோச்சோடி என்ன கோழி கத்துது? வா. So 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 so. பாய் காமி, நம்ம வீட்டுக்கு போறோம். பாய் காமி, பாய் காமி. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்புறோம். நான் அழுதுகிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா என்னை தூக்கி வச்சுக்க போறாங்க. எங்கள் அம்மா அப்புறம் பேசுவாங்க. சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வரோம். அடுத்த லைவ்ல சந்திப்பேன்.